இயேசு கிறிஸ்து வந்து பிறந்து 30 வருஷம் கழிச்சும் யூதர்களுக்கு என்ன செய்யல தெரியல. இயேசு அங்கதான் இருக்கிறார், உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கிறார். ஆனா இயேசு பிறந்துட்டாருன்னு தெரியல. போய் அவர்கிட்டே கேட்கிறான். இல்ல என்ன கொடுமைனா, யோவான் ஸ்நானகன்ட்ட போய் கேட்டான், நீங்க தானா அப்படின்னு உடனே அவர் சொல்லிட்டாரு, நான் இல்லை, எனக்கு பின்னாடி வேற ஒருத்தர் வராரு, அவருடைய பாதரட்சியின் வாரையும் அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரவான் அல்லன்ட்டு. திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு போய் இயேசு கிட்ட கேட்கிறான், நீர் தானா, நீர் தேவனுடைய குமாரனை ஆனால் எங்களுக்கு சொல்லும், எதனால வரைக்கும் எங்களை வேதனைப்படுத்துவீர். இதுல என்ன கொடுமைனா, அந்த ஊர்ல இருக்கிற பிசாசுக்கு தெரியுது தேவனுடைய குமாரனேன்னு சொல்லுது. அந்த ஊர்ல இருக்கிற பிசாசுக்கு தெரியுது, அது ஓடி வந்து சொல்லுது தேவனுடைய குமாரனே அப்படின்னு சொல்லுது. இந்த வயலுக்கு தெரியல. இல்ல என்ன கொடுமைனா, இன்னைக்கு கடைசி காலம் என்பது பிசாசுக்கு தெரியுது. எவனை விழுங்கலாமோ என்று தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று அவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறான்னு இருக்கு, கர்ஜிக்கிற சிங்கத்தை போல. அவனுக்கு தெரியுது அவனுக்கு ஷார்ட் டைம் தான் சொல்லி. ஆனா இங்க ஷார்ட் டைம்ல உட்காந்துருக்கிற நமக்கு மட்டும் தெரியல, நம்ம ரொம்ப லாங் டேர்ம்ல உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நம்மளை விட அவனுக்கு 1000 வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்குது. வருகைக்கு பின்னாடி 7 வருஷம் உபத்திரவம், 7 வருஷம் உபத்திரவத்துக்கு பின்னாடி 1000 வருஷம் அரசாட்சி இருக்கு. அர்மகெதோன் யுத்தத்துக்கு பிறகு அந்த 1000 வருஷம் அரசாட்சி கழிச்சு அவன் என்ன செய்யப்படணும்? கொஞ்ச காலம் கட்டவிழ்க்கப்படணும். அவனுக்கு டைம் இருக்கு பாருங்க. அவனே சொல்றான் எனக்கு கொஞ்ச காலம் தான் இருக்குதுன்னு. ஆனா இங்க 7 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம போகணும். நமக்கு டைமே இல்லை, எப்ப வேணாலும் நடக்கும். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, கவலைப்படுறவங்களை பத்தி சொல்றேன். எப்ப வேணாலும் நடக்கும். அப்படி இருக்கிற நமக்கு டைமே இல்லை. நம்மால் சொல்லிட்டு இருக்கான் இன்னும் நாட்கள் செல்லும். என்ன அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, என்னுடைய காலத்தில் வருகை வராது. அவர் போக மாட்டாருங்கிறதுனால வராதுன்ற முடிவுக்கு அவர் என்ன செஞ்சிட்டாரு, வந்துட்டாரு. அதனால தயவு செய்து நாம் மிக மிக நெருக்கமான இடத்துல இருக்கிறோம், ரொம்ப ஷார்ட் டைம்ல இருக்கிறோம். யோவான் ஸ்நானகனுடைய சத்தம் கேட்டுருச்சுன்னா இயேசு எங்கேயோ இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ஆமென்.
அவ்வளவுதான் உண்மை, அவ்வளவுதான். எரேமியா எழுந்திருச்சு நேபுகாத்நேச்சார் வரப்போறான்னு சொல்லிட்டாருன்னா அவன் புறப்பட்டான்னு அர்த்தம் அங்கிருந்து. நாம இன்னைக்கு சொல்றதை வந்து கேஷுவலா எடுத்துக்கிறோம். அதனுடைய விளைவு தான் பல நேரங்களில் இப்ப பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் சான்ஸ் இருக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டா இருக்கிறோம். திடீர்னு ஒரு நாள் சடுதியாய் முடிந்து போகும், கதவு அடைக்கப்படும். 100 வருஷம் பிரசங்கம் பண்ண நோவா, நீதியை பிரசங்கித்தவன் நோவையா, கதவு திறந்தே இருந்துச்சு, ஒரு வயலும் உள்ள வரல. இப்ப கதவை அடைச்சாச்சு பாருங்க. திடீர்னு ஆண்டவர் சொல்லிட்டார், நோவாவை உள்ளே விட்டு கதவை, நோவாவை பூட்டிக்கோன்னு சொல்லல. இவர் என்ன பண்ணிவிட்டாரு, வெளியே இருந்து அடைச்சு போட்டாரு. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் என்ன தட்டு தட்டினாலும் திறக்க முடியாது. கர்த்தாவே கர்த்தாவேனாலும் திறக்காது. உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தணும்னாலும் திறக்காது. தசமா காணிக்கை கொடுத்தோம்னாலும் திறக்காது. நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணனாலும் திறக்காது. திறந்திருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ஆமென்.
பூட்டியாச்சு, கதை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நான் நீங்க போய் என்ன உங்களுடைய பெருமையை பேசினாலும் அதுக்கு தொடக்காது. நான் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, பிசாசுகளை துரத்தணும் அல்லவா, எங்க அப்பா பாஸ்டர் அல்லவா, 150 வருஷம் சர்ச் அல்லவா, நான் எத்தனை ஆண்டு காலம் அப்படி இருந்தேன் அல்லவா, இப்படி இருந்தேன். ஒரே ஒரு வேர்டு ஆண்டவர் எக்ஸ்ட்ராவா பேசுறது இல்லையா, உன்னை எனக்கு தெரியாது, வேலை முடிஞ்சு.
அதனால இப்ப நாம எப்படிப்பட்டவங்களா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய டைமே நமக்கு தெரியல. Very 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 short time. அதனாலதான் இந்த நேரத்தில் பிசாசு உங்களை உச்சக்கட்ட பிஸியில வச்சிருக்கிறான். உச்சக்கட்ட பிஸி. ஒண்ணு, உங்க வேலையில உங்களை பிஸியா வச்சிருக்கான். அப்படி வேலையை விட்டு வெளியே வந்த உடனே நீங்க ஃபர்ஸ்ட் செய்யற வேலை என்ன? தூங்க போகும்போது கடைசியா யாருக்கிட்ட பேசுறீங்க? மொபைல் கிட்ட. ஏன் உடனே ஃபர்ஸ்ட் யார்கிட்ட பேசுறீங்க? ஏந்திரிக்கும் போதே குருடன் தடவுற மாதிரி தான் தடவுறான். உங்களை சொல்ல தங்கம், நான் பேசுறதெல்லாம் பெஹரனுக்கு வெளியேன்னு வச்சுக்கோங்க. அப்படியே தடவுறாங்க. தடவி எடுத்து போனை தான் பாக்குறாங்க. எதுக்குன்னா டைம் பாக்குறாங்களாமா. அதுக்கு தான் வால் கிளாக் இருக்குல்ல. அப்படியே போனை பாக்குறது, அங்கேயே வாக்கு தத்தத்தையும் பாக்குறது, அப்புறம் சோத்திர ஆண்டவரேன்னு போனை வைக்கிறது. ஜபமும் முடிஞ்சிருச்சு, வேத வாசிப்பும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா போன்ல வாக்குத்தத்தம் வந்துச்சுல, வேத வாசிப்பு முடிஞ்சிருச்சு, சோத்திரம்னு சொன்னாங்கல்ல, பிரேயர் முடிஞ்சிருச்சு. குடும்பமே கேட்ட பாருங்க, நைட்டு லேட்டா படுத்தோம். ஆண்டவர் தான் சொன்னார் உங்க லேட்டா படுக்க சொல்லி. So we are not ready. நாம் தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தமாய் இல்லை. ஆனால் நமக்கு இருக்கிற நேரமோ மிக மிக குறைவு. அதனால தான் ஆண்டவரே சொல்றார், காலத்தை புரோஜனப்படுத்துங்கள். பிசாசு என்ன சொல்லி கொடுக்குது? பொழுது போக்கு, என்டர்டைன்மெண்ட். அவன் சொல்லக்கூடியது என்டர்டைன்மெண்ட். உங்க போன் என்டர்டைன்மெண்ட், உங்க டிவி என்டர்டைன்மெண்ட், நீங்க வச்சிருக்கிற சோசியல் மீடியா என்டர்டைன்மெண்ட், நாம இருக்கக்கூடியதான ஷாப்பிங் மால், எக்ஸ்போ கிஸ்போ எல்லாமே என்னது? என்டர்டைன்மெண்ட். அதுக்கு பேரு என்டர்டைன்மெண்ட். அதாவது அதுக்கு பேரு பொழுது போக்கு. ஆண்டவர் சொல்றாரு, காலத்தை புரோஜனப்படுத்து. எல்லாமே ஆப்போசிட் பைபிள் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. பட் நமக்கு அப்படித்தான் நடக்குதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் ரிலாக்ஸா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க. அந்த ரிலாக்ஸ்ன்றதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கையை பிடிச்சி அழகா கூட்டிட்டு போயிடுறான். ரொம்ப தூரம் கூட்டிட்டு போயிடுறான். எல்லாருக்கும் சொல்றேன், ஃபாதர் பெர்க்மன்ஸ் ஐயா சொல்றாரு, நான் போனே பாக்குறது இல்லைங்கிறார், நியூஸே பாக்குறது இல்லைங்கிறார். ஏன்னா ஒண்ணு பார்க்க போனா அது இன்னொன்னுக்குள்ள போகுது, இன்னொன்னு பார்க்க போனா இன்னொன்னுக்குள்ள போகுது, முடிச்சிட்டு வரும்போது அது என்ன டைவர்ட் பண்ணிடுது. வேற நியூஸ் தான் பாக்குறோம், ஆனா அதுவே என்ன பண்ணிடுது? அவரே சொல்றாரு, அப்பேற்பட்ட பரிசுத்தவானே சொல்றாரு. நம்மளாம் ஏமாத்திரம் யோசிச்சு பாருங்க. அதனாலதான் சொல்றேன், நம்மை சுற்றி என்ன நடக்குது, எப்ப எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதை ஆண்டவர் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். We must be ready. நமக்கு காலங்கள் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, காலங்கள் இல்லை. கடைசி காலத்துக்குள் நாம் இருக்கிறோம். எப்ப வேணாலும் கர்த்தருடைய வருகை வரும். அதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, ஊதுற சங்கம் ஊதணும்பாங்க. உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறார் ஆண்டவர். அதை நீங்க எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறீங்களோ அது உங்க இஷ்டம், அலட்சியமா எடுத்துக்கினாலும் உங்க இஷ்டம். இதுல ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, நியாய தீர்ப்பு நாளிலே இந்த மெசேஜ் அப்படியே ஓடும், அப்படியே ஆண்டவர் காட்டுவார். உனக்கு தான் உன் ஊருக்கு வந்து நீ இருக்கிற இடத்துல நான் சொன்னேனே, நீ கேட்கலன்னா நான் என்ன சொல்லுவேன்? ஒரு விஷயம். ரெண்டு, அதை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு சொல்வாரு, அத்தனை பேரும் நிர்வேசனமா இருக்கும்போது நீ நீதிமானாய் உட்கார்ந்து கேட்டா எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசின்னு சொல்வார். அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. பெரிய கூட்டமே அலட்சியம். அப்படியே இன்னைக்கு அது நடந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்கள் நானும் நினைக்கிற மாதிரி வருகை என்பது ரொம்ப ஈஸியான விஷயம்லாம் இல்லை. இன்னைக்கு கடைசி காலத்துல பிரசங்கம் பண்ற மாதிரி சிலர்லாம் சொல்றாங்க, பரலோகத்துக்கு போறது ரொம்ப ஈஸிங்கிற மாதிரி. அப்படி இருக்கிறதா இருந்தா பரலோகத்துக்கு இவ்வளவு ஆயத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படின்னா இயேசு இறங்குனவரும் ஏறுகிறவரும் ஒருத்தர் தானாமா. ரொம்ப ஈஸியான இடமா இருந்தா என்னால கோடிக்கணக்கில் உள்ள போயிருப்பாங்க. உள்ள இறங்கி உள்ள போறதுக்கு ஒருத்தரால தான் முடிஞ்சிருக்குது. அந்த ஒருத்தர் இயேசு கிறிஸ்து. இன்னும் வேற யாராலையும் அங்க என்ன செய்ய முடியல, போக முடியல. எல்லாம் பாரடைஸ்க்கு தான் போறாங்க, ஆவிகள் இளைப்பாறுகிற இடத்துக்கு தான் போறாங்க. ஸ்ட்ரெயிட்டா பரலோகத்துக்குள்ள போற அளவுக்கு பர்ஃபெக்ஷன் யாருக்கிட்ட தான் இருக்குது? இயேசு கிட்ட தான் இருக்குது. அந்த பர்ஃபெக்ஷனுக்கு தான் உங்ககிட்ட எங்கிட்டயும் அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ரொம்ப ரொம்ப ஜாலியா நினைச்சிட்டு இருக்கிறோம், வந்தோடனே போயிடலாம், அப்படி போயிடலாம். ஏன்னா இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல பரலோகத்தை ரொம்ப ஈஸியாக்கி விட்டுட்டாங்க உங்களுக்கு. அவங்க அப்போஸ்தலர்கள் அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தாங்க, எல்லாத்துலயும் கேர்ஃபுல்லா இருந்தாங்க, டைம்ல, பணத்துல, எல்லாத்துலயும். ஆனா இப்ப நம்ம அப்படி இல்லை. கடைசி காலம் பரலோகம் ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. எல்லாரும் டெய்லி ட்ரிப் அடிக்கிறாங்க, தரிசனம் பார்க்கறாங்க, போயிட்டு வராங்க, இடம் வாங்கி போட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு கோட்டா சிஸ்டம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, 20% இட ஒதுக்கீடு வச்சிருக்கிறாங்க, எல்லாம் வச்சிருக்காங்கல்ல. அதனால உங்களுக்கு அவங்க பரலோகத்துக்கு போறாங்களோ இல்லையோ, உங்களை கூட்டு போற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. நிஜம் அதான், அவங்க போக மாட்டாங்க, ஆனா உங்களை அனுப்புற முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்களுடைய ஊழியத்துக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா பரலோகத்துல உங்களுக்கு இடம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இப்ப பரலோகம் ஈஸியா போச்சு, பரிசுத்தமாக வேண்டியதே இல்லை. ஏதோ ஒரு ஊழியத்துக்கு அனுப்பிட்டா போயிடலாங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்க. நோ சான்ஸ், அப்படிலாம் எதுவும் சொல்லவே இல்லை. பரலோகத்துக்கு போறதுக்கு பணம் வாங்குறவன் போகவே மாட்டான் கன்ஃபார்மா. கொடுக்குறவங்க நீங்க யோசிச்சுக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீங்க கொடுக்கும்போது இந்த பஹ்ரைனுக்கு வரத்துக்கு ஒரு ஏஜென்ட் கிட்ட பணம் கொடுப்பீங்கல்ல, எப்படிப்பட்ட ஏஜென்ட் கிட்ட பணம் கொடுப்பீங்க? கன்ஃபார்மா பஹ்ரைனுக்கு கூட்டிட்டு போக மாட்டாருன்னு தெரிஞ்சு கொடுப்பீங்களா? அவர் இது வரைக்கும் எல்லாரையும் ஏமாத்தி இருக்கிறாராம், அவர்கிட்டே கொடுப்போம், நம்மளும் ஏமாத்துவார், கொடுப்பீங்களா? அந்த ஆள்கிட்ட கொடுக்கும் போதே பஹ்ரைன் கூட்டு வர ஆள்கிட்ட தானே கொடுக்குறீங்க. அப்ப பரலோகத்துக்கு போறதுக்கு காணிக்கானும் போது எங்க அனுப்பணும்? கூட்டிட்டு போற ஆள்கிட்ட அனுப்பணும். உங்களுக்கு ஒரு சபை இருக்குது, உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, இந்த மாதிரி இடம் வாங்கி கொடுக்குறேன், அங்க உனக்கு அது உருவாக்கி வச்சிருக்கிறேன், அப்பார்ட்மெண்ட் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அங்க உன் பேரை எழுதி கொடுக்குறது நான் கேரண்டி. அவர் பேரே இல்லை, உன் பேரை எப்படி கேரண்டி எழுதுவார்? கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம். நீங்க வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கன்றார் இயேசு கிறிஸ்து. மீறி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலமாக இருக்கிறது. அதனால இப்ப நாம இருக்கிறது very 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 short டைம்ல இருக்கிறோம், ரொம்ப ஷார்ட் டைம்ல இருக்கிறோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லா அடையாளங்களும் நடந்துகிட்டே இருக்குது.